ஸ்டாலினின் அதிரடி ஆக்சன், மிரளும் பாஜக, குதூகலத்தில் காங்கிரஸ். டெல்லியில் ஸ்டாலினின் பிரச்சார திட்டம் என்ன? இது குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க, பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
நாடு முழுவதும் 13 மாநிலங்களில் உள்ள 89 தொகுதிகளுக்கு இரண்டாம் கட்ட தேர்தல் நாளை நடக்கிறது. இதனையடுத்து அத்தொகுதிகளில் நேற்று மாலையுடன் பிரச்சாரம் ஓய்ந்தது. இதில் காங்கிரஸ் எம்பி rahul gandhi, மத்திய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர், கர்நாடக முன்னாள் முதல்வர் குமாரசாமி உள்ளிட்ட நட்சத்திர வேட்பாளர்கள் களம் காண்கின்றனர். லோக்சபா தேர்தல் 7 கட்டங்களாக நடக்கும் நிலையில் முதற்கட்ட ஓட்டுப்பதிவு கடந்த 19ஆம் தேதி அமைதியான முறையில் நடந்து முடிந்தது. இதில் தமிழகம், புதுச்சேரி உட்பட 21 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த 102 தொகுதிகளுக்கு தேர்தல் நடந்து முடிந்தது. பல்வேறு மாநிலங்களில் வெயில் காரணமாக ஓட்டு சதவீதம் குறைந்ததாக கூறப்பட்டது. இந்த நிலையில் 13 மாநிலங்களில் உள்ள 89 லோக்சபா தொகுதிகளுக்கு இரண்டாம் கட்ட தேர்தல் நாளை நடக்கிறது. இதற்கான பிரச்சாரம் நேற்று மாலையுடன் ஓய்ந்தது. கேரளாவில் மொத்தமுள்ள 20 தொகுதிகள் உட்பட கர்நாடகாவில் 14 தொகுதிகள், ராஜஸ்தானில் 13 தொகுதிகள், மகாராஷ்டிரா மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் 8 தொகுதிகள், மத்திய பிரதேசத்தில் 7 தொகுதிகள், அசாம் மற்றும் பீகாரில் 5 தொகுதிகள், சத்தீஸ்கர் மற்றும் மேற்கு வங்கத்தில் 3 தொகுதிகள், மணிப்பூர், திரிபுரா, ஜம்மு காஷ்மீரில் தலா 1 தொகுதிகளுக்கு நாளை ஓட்டுப்பதிவு நடக்கிறது. அந்த வகையில் டெல்லியில் மே 25ஆம் தேதி தேர்தல் நடக்கிறது. ஊபி மாநிலத்தில் 6 கட்ட தேர்தல் நடக்கிறது. அதோடு மகாராஷ்டிரா, பீகார், ஊபி, மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்களிலும் இந்திய கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து அதன் தலைவர்கள் பங்கேற்கும் பொதுக்கூட்டங்கள் நடக்கவுள்ளன. அக்கூட்டங்களில் காங்கிரஸ், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ், ஆம் ஆத்மி, சமாஜ்வாதி, தேசியவாத காங்கிரஸ், உத்தவ் தாக்கரே, சிவசேனா உள்ளிட்ட கட்சிகளின் தலைவர்கள் ஒன்றாக கைகோர்த்து பிரச்சாரம் மேற்கொள்கின்றனர். இந்த நிலையில் வட மாநிலங்களில் இந்திய கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து முதல்வர் ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகம், புதுச்சேரியின் 40 தொகுதிகளிலும் திமுக உள்ளிட்ட இந்திய கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக முதல்வர் ஸ்டாலின் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். அதேபோல கூட்டணி கட்சிகளின் வேட்பாளர்களுக்கு ஆதரவாக காங்கிரஸ் மூத்த தலைவர் rahul gandhi, தேசிய தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே உள்ளிட்டோரும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் வாக்கு சேகரித்தனர். தமிழகத்தில் வாக்குப்பதிவு முடிந்துள்ள நிலையில் கடந்த சில நாட்களாக சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதல்வர் ஸ்டாலினை திமுக உள்ளிட்ட இந்திய கூட்டணி வேட்பாளர்கள், கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் சந்தித்து பேசி வருகின்றனர். அப்போது வட மாநிலங்களில் இந்திய கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்ள இருப்பதாக முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்ததாகவும், டெல்லி உள்ளிட்ட சில மாநிலங்களில், குறிப்பாக ஊபி, பீகார், மேற்கு வங்க மாநிலங்களில் நடக்கவுள்ள பிரச்சார கூட்டங்களில் முதல்வர் ஸ்டாலின் பங்கேற்பதற்கான சுற்றுப்பயண திட்டம் தயாராகி வருவதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ தகவல் இதுவரை வெளியாகவில்லை.
ஆனால் அப்பிரச்சாரத்தின் போது இடஒதுக்கீட்டை மேம்படுத்தும் நடவடிக்கைகளில் இந்திய கூட்டணி செயல்படும் என நம்புகிறேன் என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மேலும் இதுகுறித்து முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்ட அறிக்கையில், இந்தியாவிற்குள் சமூக நீதியை நிலைநாட்டுவதில் தமிழகம் முக்கிய பங்காற்றுகிறது. காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் திமுகவின் கொள்கைகள் எதிரொலிப்பதில் மகிழ்ச்சி என்றார். இடஒதுக்கீடு முறைக்கு அச்சுறுத்தல் வரும் போதெல்லாம் திமுக உறுதியான எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இடஒதுக்கீட்டை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகளில் இந்திய கூட்டணி ஆர்வம் காட்டும் என்றார். OBC, SC, ST மக்களை மேம்படுத்தும் உறுதிமொழிகளை இந்திய கூட்டணி அரசு நிறைவேற்றும் என உறுதியோடு நம்புகிறேன் என்று அவர் கூறியுள்ளார்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.